Karur கூட்ட நெரிசல் தொடர்பாக நீதிமன்றம் சில கேள்விகளை தவெகவுக்கு எழுப்பியிருக்காங்க. விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு நீதிமன்றம் கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. ஏன் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யலை அப்படிங்கிற கேள்வியும் முன்னெடுத்திருக்காங்க. கரூரில் அந்த கூட்ட நெரிசல் சம்பவம், அந்த துயரச் சம்பவம் முழுக்க முழுக்க மேன் மேட் டிசாஸ்டர், அதாவது ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரிடர் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கு நீதிமன்றம். விஜய் முதல் கொண்டு நிர்வாகிகள் எல்லாருமே தலைமறைவாக இருக்கிறது ஏற்கத்தக்கதல்ல. ஏன் எல்லோரும் ஒளிஞ்சிட்டு ட்விட்டர்லையும் சமூக வலைதளங்கள்லையும் நீங்கள் பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்விகளை முன் வச்சிருக்கு நீதிமன்றம். அது மட்டும் இல்லை, இந்த பிரச்சார வாகனத்தை ஏன் பறிமுதல் செய்யலை இன்னும் அப்படின்ற கேள்வியும் முன் வச்சுருக்காங்க. எதனால் இந்த தவறு நடந்தது, நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன, என்ன தவறு நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது ஒரு கட்டுப்படுத்தப்படாத கலவரம் போல் நடந்திருக்குதே, அதாவது இந்த இந்த க இந்த சம்பவம் கரூரில் நடைபெற்ற அந்த துயர சம்பவமாக ஒரு கட்டுப்படுத்தப்படாத கலவரம் போல் நடந்திருக்கு. அங்கங்கே மனிதர்கள் எல்லாருமே மயக்கம் போட்டு விழுந்தது, ஆம்புலன்ஸுக்கு தூக்கிட்டு ஓடினது, குழந்தைங்க முதல் கொண்டு இறந்தது, இதெல்லாமே வந்து அவங்க மருத்துவமனைக்கு போகிறதுக்கு முன்பாகவே நிறைய பேர் இறந்துட்டாங்க. இது ஒரு கட்டுப்படுத்தப்படாத கலவரம் போல் இருந்துச்சு, ஒரு பிரச்சாரம் மாதிரியே இல்லையே அப்படின்ற கேள்வியை நீதிமன்றம் முன் வச்சுருக்காங்க. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், அதாவது இந்த கரூர் பிரச்சாரத்துக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்தவங்க மேலே இந்த அரசு கருணை காட்டுதா, ஏன் அவங்களெல்லாம் இன்னும் கைது பண்ணலை அப்படிங்கிற கேள்வியும் முன்னேற்பிருக்காங்க. தலைவர்கள் முதற்கொண்டு நிர்வாகிகள் வரைக்கும் தலைமறைவாயிட்டாங்க. வீடியோ வெளியிடுறாங்க, ட்விட்டரில் பதிவு போடுறாங்க, அப்புறம் அதை அழிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மறைமுகமாகவே வேலைகளை செய்கிறாங்க. ஏன் எல்லோரும் மறைஞ்சு போயிட்டாங்க, எல்லாம் இந்த இந்த இழப்புக்கு ஏன் பொறுப்பேற்றுக்கல அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. குறைந்தபட்ச பொறுப்பு கூட விஜய்க்கு இல்லை, தவெகவுக்கு இல்லை அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நீதிமன்றம் கண்ணை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்க்காது. கட்டாயமாக சட்டத்துக்கு முன்னாடி அனைவருமே சமந்தான். இதுக்கு என்ன உரிய தண்டனை தீர்ப்பு வழங்கணுமோ அதை நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா என்ன சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா அப்படின்னு கேள்வியை நீதிபதி எழுப்பியிருக்காங்க. இந்த நீதிமன்றம் இத்தனை கேள்விகளையும் தவெகவுக்கு முன்னாடி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவு.